வணக்கம். அயோத்தியா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷமாக நாடே பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம் அண்ட் இனி வரும் காலங்களில் பேசப்படுற ஒரு விஷயமா இருக்க போகுது. ஸோ அயோத்தியா கோயிலோட வரலாறு எப்படி இது ஆரம்பிச்சுது அண்ட் இன்னைக்கு அந்த கோயிலோட கட்டமைப்புகளை பற்றியும் அண்ட் இனி வரும் காலங்களில் அது எவ்வளோ தூரம் இந்தியாவோட எக்கனாமிக்கு கான்ட்ரிபியூட் பண்ண போகுதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமர் இங்கே தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துஸ் நம்பப்படுற ஒரு இடத்துல ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டாம் ஆண்டு பாபர் ஒரு மசூதியை கட்டுறாரு. Because அப்போ அந்த முகல்ஸ் தான் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வருஷங்கள் கழித்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு இந்த பிரச்சனை ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்கும் இடையே பெருசாகுது. அப்போ தான் ஃபஸ்ட்டு கிளாஷ் நடக்குது ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்கும். ஸோ அடுத்தடுத்த பிரச்சனைகள் நடக்கிற பட்சத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போது இந்த இயர்ஸில் ஹிந்துஸ் அண்ட் முஸ்லீம்ஸ் ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. பட் அகெயின் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு விதானம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து அமைப்பு போய் கோர்ட்டில் கேட்கும்போது அந்த மனுவை ரிஜெக்டும் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனை மாறி மாறி ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்கும் நடந்துட்டு இருக்க பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா ராமர் சீதாவோட சிலையை யாரோ கொண்டு போய் மசூதிக்குள்ளே வச்சுருக்காங்க. அது என்ன ஏதுன்றது இன்ன வரைக்கும் ஒரு மர்மம் தான். ஆனால் அந்த இடத்துல மசூதிக்குள்ளே ராமர் சீதா சிலை இருக்கிற மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா ஹிந்து குரூப்ஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல எங்களுக்கு வழிபடுறதுக்கு பெர்மிஷன் வேணும்னு சொல்லிட்டு மாறி மாறி கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. கடைசி வரைக்கும் ஒரு சொல்யூஷன் எதுவுமே கிடைக்கல. அகெயின் ஒரு மூணு வருஷம் தள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா சனி வௌவா அப்படின்ற ஒரு முஸ்லீம் மூமெண்ட் அந்த இடத்துக்கு ஓனர்ஷிப் கிளைம் பண்ணுறாங்க. அண்ட் இருபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ராஜீவ்காந்தி பிஎம் ஆனதுக்கப்புறமா அந்த இடத்துல நீங்கள் போய் வழிபடலாம்னு சொல்லிட்டு ஹிந்துஸ்க்கு பர்மிஷனும் கொடுக்குறாரு. அடுத்து விஸ்வ இந்து பரீட்சா இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் அந்த இடத்துல ஒரு ராமர் கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ப்ரொட்டஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கோரிக்கைகளையும் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எல்கே அத்வானி தலைமையில் பேன் இந்தியா ஃபுல்லாக ரத யாத்திரைன்னு சொல்லிட்டு ஒன்று தொடங்கப்படுது. ஆனால் அந்த யாத்திரை முழுசாக கம்ப்ளீட் ஆகலை. பீகார்லேயே தடுத்து நிறுத்தப்பட்டு அவங்க கைதும் செய்யப்பட்டாங்க. சில வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி இந்துக்களால் பாபர் மசூதி இடிக்கப்படுது. இது ஒரே நாளில் பிளான் பண்ணி ஒரே நாளில் பண்ண விஷயம் கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி நிறைய பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய மூமெண்ட்ஸோட சப்போர்ட்டோட அந்த மசூதிக்கு ப்ராப்பர் ஒத்திகையும் நடந்திருக்கு. டிசம்பர் அஞ்சாம் தேதி போல் ஒரு டெமோ நடந்து எப்படி பண்ண போகிறோன்றதை பிளான் பண்ணி டிசம்பர் ஆறாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேலே அந்த இடத்துல வந்து அந்த பாபர் மசூதியை தரமட்டமாக்குனாங்க. இன்ன வரைக்கும் அந்த டிசம்பர் ஆறு வரும்போது பாபர் மசூதி இடிப்பு தினம்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நிறைய இடத்துல செக்கிங் அந்த மாதிரிலாம் டைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இதுக்கு பின்னாடி இருக்க சர்ச்சையை கண்டுபிடிக்கிறதுக்காக தனியாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. ஜட்ஜ் லிவ்ரான் அப்படின்ற தலைமையில் அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அலகாபாத் கோர்ட் அவங்களோட என்கொயரியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் நடத்தின ரிசர்ச்சில் அந்த மசூதி கீழே ஹிந்து கடவுள் அண்ட் ஹிந்துஸோட அந்த கோயில்களுக்கான ட்ரேசஸ் இருந்ததாக கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் அலகாபாத் ஹைகோர்ட் அந்த இடத்த மூணு குரூப்பான சன்னி வவ்வா, நிர்மோகி அகாரா அண்ட் ராம் லாலாக்கு பிரித்து கொடுக்கறதா தீர்ப்பளிக்கிறாங்க. பட் இதை யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இந்த தீர்ப்பை எதிர்த்து ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிறாங்க. நிறைய கேசஸ் ஃபைல் ஆகுது. இதை யாருமே அக்செப்ட் பண்ணிக்கவும் இல்லை. ஃபைனலாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஹைகோர்ட் அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுறதுக்கான பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அண்ட் முஸ்லீம்ஸ்க்கு தனியாக ஒரு இடத்த கொடுக்க சொல்லி ஜட்ஜ்மெண்ட் டிக்ளேர் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுறதுக்கான முதல் பூமி பூஜை பிஎம் நரேந்திர மோடி தலைமையில் நடத்தப்படுது. ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கோயிலை ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த அயோத்தியாவோட கன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்குள்ளே இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி தான் அடுத்து பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட மொத்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ஏக்கர். அதில் ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கரில் தான் டெம்பிளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் முழுக்க முழுக்க ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வரப்பட்ட பிங்க் சாண்ட்ஸ்டோன் வச்சு தான் இந்த கோயிலை யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கிரானைட் ஸ்டோன்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பில்லர்ஸ் அண்ட் நாற்பத்தி நாலு கோல்டு பிளேட்டட் கதவுகளோட இன்டர்லாக்கிங் சிஸ்டமில் எந்த ஒரு கான்க்ரீட்டும் அயனும் யூஸ் பண்ணாமல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு எதுவுமே ஆகாது அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. அதுக்கான கேரண்டியும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா கோயிலையும் ரிசர்ச் பண்ணி அங்கே என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு, அதுக்கான காரணம் என்னன்றதை கண்டுபிடிச்சி அந்த எந்த பிரச்சனையும் இதில் வரக்கூடாதுன்ற மாதிரி டிசைன் பண்ணி அதுக்கான மெட்டீரியல்ஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுக்குனே தனியாக sewage treatment plant, fire station and தனியாக ஒரு பவர் ஸ்டேஷன்லாம் வச்சுருக்காங்க. அண்ட் இதில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், இந்த மணி, இந்த பெல் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி நூறு கிலோகிராம் வரும். கோல்டு, சில்வர், காப்பர்னு நிறைய மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா சுற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் சவுண்டு கேட்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு ஐநூறு வருஷம் பிரச்சனைக்கு அப்புறமா இவ்வளோத்தையும் தாண்டி இன்னைக்கு அயோத்தியா கோயிலை ஆயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதோட இனாக்ரேஷன் ஜான் டுவெண்ட்டி செகண்ட் நடக்க போகுது. ஸோ இது அந்த உத்தரப்பிரதேஷ்லையும் அந்த அயோத்தியா சர்க்கிளில் எவ்வளோ பெரிய எக்கனாமிக் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ண போகுதுன்றது தான் நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். டேட்டா என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல மூணு லட்சம் பேர் அயோத்தியா விசிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் பேர் அயோத்தியாவுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. பட் இனிமே ஒரு நாளைக்கே மூணு லட்சம் பேர் வருவாங்கன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இதனால மூணு விஷயம் நடக்கும். அதில் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா நிறைய எம்என்சிஸ் அயோத்தியா நோக்கி அவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நம்பர் டூ, அயோத்தியாவோட லேண்ட் வேல்யூ த்ரீ தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் வரைக்கும் இன்றைக்கி போயிருக்கு பர் ஸ்கொயர் ஃபீட். அண்ட் இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் அங்கே இடமே இல்லை விற்கிறதுக்கு. அண்ட் இதனால் அயோத்தியாவோட ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா more than hundred percent increase ஆயிருக்கு. And number three, vocals for locals. இது மூலியமா அங்கே இருக்க லோக்கல் ஃப்ரூட் வெண்டர்ஸ், அதுக்கப்புறம் காய்கறி விற்கிறவங்க அண்ட் நிறைய லோக்கல் பிஸ்னஸ் ஓனர்ஸ் வந்து இதனால் அவங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இது பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.